நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் வழக்கு சென்னை போலீசாரின் அதிர்ச்சி தகவல். திரையுலகத்தை உலுக்கி இருக்கிற போதைப்பொருள் விவகாரத்துல நடிகர் ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இத பத்தி சென்னை போலீசார் வெளியிட்ட தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி பிரசாந்த் போதைப் பொருள் மட்டும் இல்லாம நிறைய மோசடிகள்ல ஈடுபட்டதா விசாரணையில தெரிய வந்திருக்கு. Nungambakkam Lord of the Drinks bar முன்னாடி ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட பிரசாந்தோட வீட்டுல நடந்த சோதனையில அரசு வேலை வாய்ப்பு பெற்று தரதா சொல்லி 200 பேர்கிட்ட ரூபாய் 2 கோடி மோசடி செஞ்சது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பிரசாந்த் கூட தொடர்புல இருந்த மதுரை ஆயுதப்படை காவலர் செந்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுல சந்தோஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கிட்ட 2 பேரும் சேர்ந்து தனிநபர்களோட கால் டீடைல்ஸும் லொகேஷன் விவரங்களையும் பெற்று மிரட்டி பணம் வாங்கினதும் அதற்கான ஆதாரங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. பிரசாந்த் பெங்களூரு சேர்ந்த பிரதீப் கிட்டையும் கானா நாட்டை சேர்ந்த ஜான் கிட்டையும் கொக்கைன் வாங்கி அவரோட நண்பர்களுக்கு வித்ததாகவும் விருந்துகள் வழியா போதைப் பொருட்களை பரப்பியதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. 11 கிராம் கொக்கைன் பண பரிவர்த்தனை டிஜிட்டல் ஆதாரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்காரு. தலைமறைவா இருக்கிறவங்க சீக்கிரமே பிடிக்கப்படுவாங்க அப்படின்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. பிரசாந்தோட நண்பன் அஜய் வாண்டையார் வெளிநாட்டு தமிழர்களோட நிலங்களை அபகரிக்க போலி ஆவணங்களை உருவாக்கி மிரட்டல் நடத்தி வந்ததா தெரிய வந்திருக்கு. அவர் கூட நாகேந்திரன் சேதுபதி, சந்திரசேகர், சிவசங்கரன் அப்படின்னு பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அஜய் வாண்டையார் நடத்தும் ஏஜே ட்ரஸ்ட் அண்ட் எக்ஸ்பென்சஸ் நிறுவனத்தின் மூலமா இந்த பண பரிவர்த்தனை நடைபெற்றதா விசாரணையில உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இவங்க கூட தொடர்புடைய 22 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல 5 பேரு குண்டர் சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காங்க. விசாரணையப்ப அரசு வேலை வாய்ப்பு மோசடி, நில அபகரிப்பு, சட்டவிரோதமான தகவல் தொழில்நுட்ப பயன்பாடு, போதைப் பொருள் கடத்தல் விற்பனை அப்படின்னு பல குற்ற செயல்கள்ல பிரசாந்த், அஜய் அப்புறம் அவங்களோட கூட்டாளிகள் ஈடுபட்டு இருக்கிறதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இதோட பின்னணியில இன்னும் பல பெயர்கள் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திரையுலகமே இப்ப பரபரப்பா இருக்குது.